வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்கள் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியில் வந்து மாட்டிருக்காரு. ஸோ அந்த கான்ட்ரவர்சியை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட வந்து முழுக்கவே வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி மக்கள் கொட்டும் வன்மங்கள்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா சாங்கை வந்து மிக்ஸ் பண்ணதுனால அதுக்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு. அதனால் வந்து அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டேன். அதில் நான் டீட்டெயிலாக வந்து ரசிகர்களின் ரசிகன் மணியை பற்றி வந்து நான் வந்து சொல்லியிருந்தேன். பட் வந்து பேட் லக் அதை வந்து டெலீட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எனக்கு வந்து வந்துருச்சு. அதனால் வந்து அதை வந்து டெலீட்டும் வந்து பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னடா பிரச்சனை அப்படின்னா, நம்முடைய ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்களுக்கு வந்து ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. கடந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா அந்த இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. என்னாச்சு அப்படின்னா, இவர் வந்து ஸ்னாப்சாட் வந்து யூஸ் பண்ணிருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து இவருக்கு வந்து வாண்டடாக வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு. அவங்க வீடியோ காலுக்கு வா, வீடியோ காலுக்கு வான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூப்பிட்ருக்காங்க. இவரும் பார்த்தீங்கன்னா வீடியோ காலுக்கு வந்து போயிருக்காரு. ஃபேஸை காட்டுங்கன்னு சொல்லிட்டு இவரும் வந்து கேட்டிருக்காரு. அவங்க ஃபேஸை காட்டாமல் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா நிர்வாணமாக அவங்களுடைய உடலை வந்து காமிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இவர் வந்து அந்த பார்த்தார்ல, அந்த பார்த்த நிகழ்வை அப்படியே வந்து ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி ஒரு படம் மாதிரி வந்து ரெடி பண்ணி பார்த்தீங்கன்னா இவருக்கே வந்து அனுப்பிச்சுட்றாங்க. அண்டு தான் சோஷியல் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து வைரலாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்முடைய ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்களுக்கு வந்து இவ்வளோ செய்கிறாரு, இத்தனை ரீல்ஸ் போடுறாரு, இந்த காலேஜ் ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து போடுறாரு, இவ்வளோ நாலேஜ் தெரிஞ்ச மனுஷனே இந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து காஜி முத்தி போயிட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் பேசக்கூடிய அந்த விஷயம் வந்து பார்க்க முடியுது. அவரும் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து அந்த வீடியோக்குள் வந்து போனேனே தவிர இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு சத்தியமாக வந்து எனக்கு தெரியாது அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் இவருக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ காலில் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் வந்து அனுப்பிச்சுட்டு இன்றைக்கி சோசியல் மீடியா முழுக்கவே இந்த அளவுக்கு வந்து பேசக்கூடிய ஒரு நிகழ்வாக வந்து மாறி இருக்குது. இவருக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னா இல்லை, இவருக்கு மட்டுமே கிடையாது. நான் வந்து ஏற்கனவே வந்து இந்த இன்ஸ்டாகிராம்லேயும் அதேமாதிரி இந்த ஃபேஸ்புக்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருந்தேன். இந்த வடக்கன்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெண் மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பேசி நம்ம வந்து பேசுகிறோம் அப்படின்னா நம்ம பேச அந்த ரியாக்ஷனை வந்து அப்படியே வந்து ரெக்கார்ட் பண்ணி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வருவாங்க, அவங்க வந்து பேசுகிற மாதிரி வருவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பெண் கிடையாது, அது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டிஸ்பிளே. ஒரு லேப்டாப் இருக்குது அப்படின்னா லேப்டாப்பை நோக்கி அந்த ஃபோனை வந்து வச்சுருவாங்க. வச்சுட்டு நம்ம அந்த இதை பிக்சரை வந்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஃபேஸுடைய ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா அதை வச்சு எடிட்டிங் பண்ணி மார்ஃபிங் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே வந்து வீடியோ வந்து சென்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அனுப்பிச்சிருவேன், உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் அனுப்பிச்சிருவேன், எனக்கு வந்து இவ்வளோ காசு வந்து நீ கொடுக்கல அப்படின்னா நடக்கதே வேறு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து மிரட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாகவே சோஷியல் மீடியா பக்கங்களில் அதிகமாக நடந்துட்டுருக்கு. இது வந்து சாதாரண நபர்களுக்கு தான் நடக்கும்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இவ்வளோ பெரிய ஆள் இந்த அளவுக்கு ஃபேமஸாக கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கக்கூடிய, சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கக்கூடிய இவருக்கே நடந்திருக்குன்னு நினைக்கும் போது தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரசிகர்களின் ரசிகன் மணி. ஸோ இவர் வந்து ஏன் இந்த அளவுக்கு வந்து பேசப்படுறாரு? ஒரு காலகட்டத்தில் டிடிஎஃப் அப்படின்றவர் வந்து இதே மாதிரி தான் வந்து பேசப்பட்டார். இவர் மேலே வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து எழும்புச்சு.
அண்ட் then இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வாசன் அவர்கள் வந்து பெருசாக வந்து பேசப்படுறதில்ல. ஏன் அப்படின்னா அவருடைய ஓட்டுநர் உரிமம் வந்து ரத்து செய்யப்படுது. 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பைக் ஓட்டக்கூடாது அப்படின்ற மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் வந்து வந்ததுனால அவரை பற்றி அந்த டாக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறைஞ்சிது. அவர் வந்து பைக் ஓட்டியிருந்தார் அப்படின்னா கான்ட்ரவர்சி வந்திருக்கும், அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த விஷயங்கள் வந்து அவர் வந்து செய்யாதனால அவரை பற்றி அந்த பேச்சுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஆனால் இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்முடைய ரசிகர்களின் ரசிகன் மணி அவர்கள் வந்து இருக்கார். ஏன் வந்து இந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆனார், என்னடா காரணம் அப்படின்னு போய் பார்த்தீங்க அப்படின்னா இவரை சீஃப் கெஸ்ட்டாக வந்து அமைச்சிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலேஜுக்கு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ அப்படி வந்து இவர் வந்து அந்த காலேஜுக்கு வந்து போகும்போது அந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு உமன்ஸ் காலேஜ். அந்த காலேஜில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா கத்துறாங்க, விசில் அடிக்கிறாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க. இவர் வந்து அங்கே சிக்னல் கொடுக்குது, இப்படி இப்படின்றது என்னென்ன ஆக்டிவிட்டியோட வந்து காட்ட முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பான ஆட்டிடியூட் பார்த்தீங்கன்னா அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து காட்டுறாரு. எல்லாருக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு கோபம் என்ன அப்படின்னா இவர் வந்து என்ன சாதிச்சிட்டாரு, இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் போடுறாரு, 1 மில்லியன் வியூஸ் 2 மில்லியன் வியூஸ் போகுது, நல்ல இன்ஸ்டாகிராமில் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இவரை கூட்டின்னு வந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் இருப்பாங்க, அதனால் வந்து ஒரு ஃபேமஸ் வந்து கிடைக்கும். நாளைக்கு நம்ம காலேஜில் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி அவரையே வந்து கூட்டின்னு வந்துட்டாங்கப்பா, ஆப்பா இவரே வந்து கூட்டின்னு வந்துட்டாப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காலேஜில் நிறைய பேர் வந்து சேர்த்துவாங்க அப்படின்ற இந்த ஒரு நோக்கத்தில் இவங்க இந்த காலேஜ் நபர்கள் வந்து இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு வந்து வந்திருக்கு. அண்ட் then இன்னும் வந்து சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த காலேஜில் இருக்கக்கூடிய அந்த ஓனர்களே பார்த்தீங்கன்னா இவருடைய ரசிகர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா வந்து பேசப்படுது. எனக்கும் சரி, இல்லை பெரும்பாலான மக்களும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா அவர் வந்து என்ன சாதிச்சிட்டார், இன்ஸ்டாகிராமில் ஒரு ரீல் போடுறாரு, நானே இப்போ வந்து ஒரு ரீல் போடுறேன், நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை வந்து பேசி நான் வந்து முன்னுக்கு வந்துருந்து என்னை வந்து கூப்பிட்டீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்கள் வந்து சொன்னேன் அப்படின்னா 4 பேருக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும். நானே எதுவும் சாதிக்கல, நானே மக்கா இருக்கேன் அப்படின்றப்ப நான் போயிட்டு அங்கே வந்து என்னத்தை வந்து மாணவர்களுக்கு சொல்ல முடியும்? இந்த மாதிரி ஃபோனை எல்லோரும் வாங்க, எல்லோரும் வந்து இன்ஸ்டாகிராம் போங்க, எல்லோரும் வந்து ரீல்ஸ் போடுங்க, எல்லோரும் வந்து லிப் மூவ்மெண்ட்டை வந்து கொடுங்க, எல்லோரும் வந்து பெரிய ஆள் ஆகுங்கன்னு நான் சொல்ல போகிறேன் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது. அவர் லைஃப்பில் என்ன சாதிச்சாரோ அதை தான் வந்து சொல்லணுமே தவிர இந்த மாதிரி ட்ரெண்டிங்கில் இருக்கிறாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக பெரிய பெரிய ஆட்கள் இந்த மாதிரி ஒரு டீச்சிங் சைடில் சாதித்தவங்களோ, இல்லை வந்து இந்த மாதிரி மெடிக்கல் சைடில் சாதித்தவங்களோ, இல்லை வந்து சயின்டிஸ்டாக இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சாதிச்சவங்களோ, ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சவங்களோ, இல்லை வந்து விவசாயத்தில் சாதிச்சவங்களோ, ஏதாவது ஒரு தொழில் துறையில் சாதிச்சவங்களை கூப்பிட்டு வந்து நம்ம வந்து ஒரு பீச் கொடுக்க வச்சோம், நடிகர்களை கூப்பிட்டு வந்து பீச் கொடுத்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்குள்ளே வந்து ஒரு ஊக்கம் வந்து கிடைக்கும். நம்ம வந்து இதை வந்து பண்ணலாம், நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து போகலாம், இவங்களே வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்களே அப்படின்ட்டு அந்த ஒரு எண்ணம் வரும். ஆனால் இவரை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா இவர் வந்து ஃபேமஸாக இருக்கார், இவர் வந்து கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம காலேஜுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும். ஸோ அந்த நோக்கத்தில் இப்படிப்பட்ட விஷயம் வந்து பண்ணதாக சொல்லப்படுது. இந்த விஷயம் இவங்க சீஃப் கெஸ்ட்டாக இவர் வந்து கூப்பிட்டதுனாலே இந்த விஷயம் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. இவரை பற்றி வந்து பெருசாக டாக்ஸ் வந்து கிடையாது.
இப்போ ரீசெண்ட் டேஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிரச்சனை வந்து ஏற்படுது. 2 பேருமே பார்த்தீங்கன்னா வந்து பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் கூட பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து பேசப்படலை. ஆனால் இப்போ இந்த விஷயம் இந்த அளவுக்கு பேசப்படுறது காரணம் என்ன அப்படின்னா சீஃப் கெஸ்ட் இவரை வந்து அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்டதுனால தான் இப்போ அந்த விஷயம் வந்து பெருசாக வந்து பேசப்படுது. என்னுடைய எண்ணமும் என்ன அப்படின்னா, ஓகே, அவர் வந்து அதுக்குன்னு வந்து அவருக்கு வந்து திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது. அவருக்கு திறமை இல்லாமல் வந்து அவர் இந்த அளவுக்கு வந்து சாதி கிடையாது, இவ்வளோ வியூஸ் வாங்க கிடையாது, இவருக்கு வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வர கிடையாது. ஆனால் என்னை கேட்டால் வந்து அவர் வந்து இந்த மாதிரியான ஃபங்க்ஷன்ஸ் வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும், கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணியிருக்கணும். ட்ரெண்டிங்கில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்கன்றப்ப அவர் வந்து அந்த இடத்துக்கு வந்து போயிருக்காரு. நீங்கள் ஏதாவது ஒரு கல்ச்சுரலுக்கோ வேறு ஏதாவது ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கோ ஏதாவது ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து கலந்துருக்கலாம், பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கலாம். ஆனால் பட் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தலைமை பொறுப்பாளராக போய் அங்கே போயிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு மிகச்சிறந்த ஒரு ஸ்பீச்சை வந்து கொடுக்க போனதெல்லாம் வந்து யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். என்னாலையும் வந்து கொஞ்சம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. நீங்கள் போகாமல் இருந்திருந்தால் உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு பிரச்சனை வந்து வந்திருக்காது, இந்த அளவுக்கு உங்கள் மேலே வந்து கான்ட்ரவர்சி வந்து வந்திருக்காது. இப்போ இந்த வீடியோ கால் இஷ்யூ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஆனால் இப்போ வந்து எடுத்து பேசுகிறாங்க அப்படின்றப்ப ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம வந்து பெரிய பெரிய சேனல்கள் போய் பார்க்கும்போது பெரிய பெரிய சேனல்களே பார்த்தீங்கன்னா இவரை பற்றி வந்து கடுமையாக வந்து விமர்சனம் செய்கிறாங்க. இவர் வந்து என்ன சாதிச்சிட்டாரு, இவரை வந்து எதுக்கு வந்து கூட்டம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொஷின்ஸ் வைக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. நீங்கள் இந்த இன்சிடெண்ட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ இதை வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. நம்ம ரசிகர்களின் ரசிகன் மணி மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க இருக்காங்க, பிரியங்கா மஸ்தானின்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து போகிறாங்க. என்ன ப்ரோக்ராம் அப்படின்னா பாடி பில்டிங் ஷோ இது காம்படிஷன் வந்து நடக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்களுடைய மசில்ஸ் எல்லாம் வந்து காட்டுறாங்க, ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து காட்டுறாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து பெரும்பாலான ஆட்கள் இருந்தாலுமே பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஒருத்தங்க தான் இவங்க வந்து இருந்தாங்க. ஒரே ஒரு ஆள் இவங்க வந்து போனதுனால இவங்க வந்து வெற்றியும் வந்து பெறாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்கள விமர்சனம் செய்வதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக வந்து போகுது. ஏன் அப்படின்னா இவங்க இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸாக இருக்கிறாங்க அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த ஷோக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபேமஸ் கிடைக்கணும், எல்லோரும் வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு விளம்பரத்துக்காக இவங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில குற்றச்சாட்டுகளும் தெரிஞ்சிருக்கு. இதற்காகவே கஷ்டப்பட்டு இரவு பகலாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாடியை வந்து ஸ்ட்ரென்த் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இவங்க இன்ஸ்டாகிராம் ரீல் போட்டாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக உடம்பு பூரா எண்ணெயை தடவிட்டு வந்து சும்மா நிற்க வச்சு இந்த மாதிரி வீடியோ ஷோ வந்து பண்ணிட்டாங்க, வீடியோ ஷோ வந்து பண்ணிட்டாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டும் வந்து எழும்புது. என்னையை கேட்டால் வந்து நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியல. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீன்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போட்டுருங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.